அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. ஆன்மீக நாட்டத்தில் அதிகம் கவனம் செலுத்தக்கூடிய நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க, நம்மளுடைய மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வித்தியகாரகனான புதன், இரத்த காரகனான செவ்வாயினோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு சூழ்நிலைக்கேற்ப செயல்பட்டு வெற்றியை பெறுவீங்க. இந்த மாதம் உங்களுக்கு திறமை நிறைந்த மாதமாக தான் அமைந்திருக்கு. அதுவும் வருகின்ற நாட்களில் இந்த ஆனி மாதத்திலிருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்கிறீங்க. ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் சுக்கிரனும் பொருளாதாரத்தில் இருந்த நெருக்கடியிலையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். எதிர்பார்த்த வரையில் நல்ல ஒரு லாபத்தை வழங்குவார். அதே மாதிரி குடும்பத்துலேயும் ஒரு நிம்மதி உண்டாகுங்க. இதுனா வரைக்கும் நிறைய பிரச்சனைகள், நிறைய சிக்கல்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஜென்ம ராசிக்குள்ளே சூரியனும் சஞ்சரிப்பதனால படாத பாடு, படாத டென்ஷன் எல்லாம் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். இனி அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இனி அந்த பிரச்சனை எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பணிபுரியும் இடத்துல ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசு விவகாரங்களில் கொஞ்சம் தள்ளி போகும் என்றாலும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஏன்னா இந்த டைமில் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் சஞ்சரிப்பதனால தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனாலேயே உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்த முப்பது நாட்களும் அமைந்திருக்கு. எதிர்பார்த்த வருமானம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. விவசாயிகளோட விருப்பங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். அதேமாதிரி ரியல் எஸ்டேட்டு, கெமிக்கல் பில்டர்ஸ் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்த முப்பது நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. இழுபறியாக இருந்த ஒரு விவகாரங்கள் கூட இந்த டைமில் உங்களுக்கு சாதகமான பதிலெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வேலைக்காக வெளியில் செல்லலாம் அப்படின்னு முயற்சி செய்திருந்தவங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் சென்றீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க.
அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக தான் அடுத்த முப்பது நாட்களும் அமைந்திருக்கு. குடும்பத்தினரை கொஞ்சம் அனுசரித்து செல்வதனால உங்களுடைய செல்வாக்கும் மதிப்பும் அதிகரித்து காணப்படும். மாணவர்கள் மேற்கல்வி படிக்கிறதுக்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுவீங்க. அதில் நல்ல ஒரு வெற்றியும் கிடைக்கும். ஏன்னா சில பேர்த்துக்கு உங்களுடைய விரும்பிய படிப்பை உங்களால் தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். நீங்கள் நீங்கள் விரும்பிய தே படிப்பை தேர்ந்தெடுக்க முடியும். அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நீங்கள் விரும்பிய படிப்பை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எந்த ஒரு செயலில் நீங்கள் ஈடுபடுறதா இருந்தாலும் உங்களுடைய குரு கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிர்ஷ்டமான நாட்கள் ஜூன் பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, ஜூலை ஐந்து, ஒன்பது, பதினாலு ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. நரசிம்மரை சனிக்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வர்றதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். யோகக்காரகனான ராகு, கல்விக்காரகனான புதனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு அறிவாற்றலும் அதிர்ஷ்டமும் இயல்பாகவே இருக்குங்க. பிறக்கும் இந்த ஆனி மாதத்தில் உங்களுடைய நட்சத்திரநாதன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால ராசிநாதனும் ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிறார் என்பதனால எந்த ஒரு செயலையும் யோசித்து செயல்படுறது உங்களுக்கு நன்மையை தரும். எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய வீட்டில் இருக்க குடும்ப உறுப்பினர்கிட்ட ஆலோசனை பெற்று அந்த செயலில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஆன்மீகத்தில் உங்களுடைய நாட்டம் அதிகரித்து காணப்படும். வெளியூர் செல்லலாம், வெளிநாட்டுக்கு சென்று வேலை செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு காலகட்டம். அதே மாதிரி வெளிநாட்டில் இருந்து ஏதாவது ஒரு நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக வேண்டுதலாக வைத்திருந்த ஒரு பிரார்த்தனையை கூட இந்த டைமில் நிறை நீங்கள் நிறைவேற்றி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. மற்றவர்களால் சாதிக்க முடியாத ஒரு காரியத்தை எப்போதும் நீங்கள் சாதித்து காட்டுவீங்க. அதனாலேயே உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகும். இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனை கூட இந்த டைமு நல்ல ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உடல்நிலையில் இருந்த சங்கடங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சனி பகவான் வக்கரம் அடைவதனால உங்களுடைய செயலில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். குருவின் பார்வை நாலு, ஆறு, எட்டு ஆகிய இடங்களுக்கு உண்டாவதுனால சந்தோஷத்தில் இருந்த அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக உங்களுடைய சந்தோஷத்துக்கு இடையூறாக இருந்த ஒரு பிரச்சனை கூட இப்போ சரியாவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இனி நிறைவேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய செல்வாக்கும் உயரும். பணியிடத்துலையும் நீங்கள் விரும்பிய ஒரு பணி பதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த இடமாற்றமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்களுக்கு நிச்சயமாக அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும்.
சுய தொழில் செய்வங்களுக்கு இந்த டைமு நல்ல ஒரு வருமானம் இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஜூன் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதிலையும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, ஜூலை நாலு ஐந்து பதிமூணு பதினாலு ஆகிய தேதிகள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நம்பிக்கையோடு மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. அப்படி மதுரை மீனாட்சி அம்மனுக்கு செல்ல முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற அருகில் இருக்கிற அம்மன் ஆலயங்களுக்காவது சென்று வழிபட்டுட்டு வாங்க. மிதுன ராசியில் புனர்பூசம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞானகாரகன் குரு, வித்யகாரகன் புதனோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு எப்பவுமே அறிவாற்றலுடன் செயல்படுவீங்க. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு மு முயற்சிக்கும் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய நட்சத்திரநாதன் குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால அவருடைய மூன்றாம் பார்வையும் உங்களுடைய யோகத்தை வழங்க இருக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மனதில் ஒரு ஆன்மீக சிந்தனை அதிகரித்து காணப்படும். நல்லவர்களின் அறிமுகத்தால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அனைத்துமே இந்த டைமில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உடல்நிலையில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் அனைத்துமே உங்களை வந்து சேரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். போட்டியாளர்கள் உங்களிடம் இருந்த பிரச்சனைகள், அவங்கக்கிட்ட சில பேர்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் இனி குறைய ஆரம்பிக்கும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்கரகத்தால் குருவின் பார்வை உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவார். அதே மாதிரி ப சனி பகவானால் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்தீங்க, நிச்சயமாக அதெல்லாம் அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். எந்த ஒரு செயலில் தொடங்குறதுக்கு முன்னாடியும் உங்களுடைய பெற்றோர்கள் முன்னோர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் தொழிலை விரிவுபடுத்துறது ரொம்பவும் நல்லது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிற செவ்வாயால் உங்களுடைய வருமானங்கள் பல வகையில் பெருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. மாணவர்கள் மேற்கல்வி படிக்கிறதுக்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் விரும்பிய பாடத்தெல்லாம் தேர்ந்தெடுத்து படிக்கிறதுனால உங்களால் நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜூன் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதிலையும் ஈடுபட வேண்டாம்.
அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, ஜூலை மூணு, ஐந்து ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். நம்பிக்கையோடு குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.